CREDIT CARD வச்சுருக்கீங்களா? குறிப்பாக ICICI CREDIT CARD வச்சுருக்கீங்களா? உங்களை டார்கெட் பண்ணி மோசடி கும்பல் கால் பண்ணுறாங்க, கவனமாக இருங்க. ICICI customer கேர்லேருந்து பேசுகிறவங்க கூட அவ்வளோ ஜென்யூனாக பேசுவாங்களா அப்படின்னு தெரில. ஏன்னா இந்த மோசடி கும்பல் அவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக பேசுகிறாங்க. உங்களால் மோசடி கும்பல்னு கணிக்கவே முடியாது, ஸ்கேமர்ஸ்னு கணிக்கவே முடியாது. கால் பண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் கிரெடிட் கார்டோட கார்ட் ப்ரொடக்ஷன் பிளான் வந்து அதோட அந்த பிளானோட 7 நாள் ட்ரையல் வெர்ஷன் வந்து இன்னையோட முடியுது, இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ நாளையிலேருந்து அந்த பிளானுக்காக 499 ப்ளஸ் GST வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அதாவது 499 ரூபாய் ப்ளஸ் GST amount உங்களுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அந்த பிளான் வேண்டான்னு சொன்னாலும் சரி, இல்லை வேண்டாம் டீஆக்டிவேட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை இருக்கட்டும் ஆக்டிவேட்டில் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாலும் சரி, அந்த கும்பலோட டார்கெட் என்னவா இருக்கும்னா உங்கள் மொபைலில் அவங்க சொல்கிற ஆப்பை இன்ஸ்டால் பண்ண வைக்கிறது தான். ஐ மொபைல் ஆப் அப்படின்னு ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ண சொல்கிறாங்க. சரி, ஐசிஐசிஐலேருந்தே சொல்கிறாங்களே இந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்கும் இல்லை ஆப் ஸ்டோரில் இருக்கும் அப்படின்னு தேடினீங்கன்னா அது எதுலேயும் இருக்காது. அவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற லிங்க் மூலமாக தான் அதை டவுன்லோட் பண்ண முடியும். அதில் தான் ட்ரிக்ஸே இருக்குது. நார்மலாக ICICI பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கிறவங்க, CREDIT CARD யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும், ஐ மொபைல் அப்படின்றது ஐசிஐசிஐயோட மொபைல் பேங்கிங் ஆப். இவங்க சொல்கிறது ஐ மொபைல் லைட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த அப்ளிகேஷனை அந்த கும்பல் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற லிங்கை கிளிக் பண்ணி மட்டும்தான் இன்ஸ்டால் பண்ண முடியும். ஸோ அவங்க அனுப்பின லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா லாகின் கேட்கும். அந்த ICICI பேஜ்னு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும், அதில் லாகின் கேட்கும். நீங்கள் லாகின்கான விஷயங்கள்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன நடக்கணும் உங்களுக்கே தெரியும். ஸோ பாஸ்வேர்டு, உங்களோட பேங்க் க்ரெடென்ஷியல் எல்லாம் ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது மூலமாக உங்கள் பணத்தை திருடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து 499 ப்ளஸ் GST charge பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ பட் நீங்கள் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே சரி வேறு வழியே இல்லை, நான் ஆக்டிவேட் பண்ணிக்கிறேன், 499 தானே, நான் பே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அந்த எதிரில் பேசுகிற கும்பல் என்ன சொல்லும் அப்படின்னா, அது 499 இல்லை சார், 4999 அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சமீபத்தில் இந்த கால் வந்து சதீஷ் அப்படின்ற நபருக்கு போயிருக்கு. அவர் நம்ம கவர் ஸ்டோரியோட சப்ஸ்கிரைபர். அவரு நமக்கு மெயில் பண்ணியிருந்தாரு. ஸோ அவருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டோம். ஸோ அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத அவரே சொல்லியிருக்காரு. அதை ஃபர்ஸ்ட் கேளுங்க.
கால் வந்தது.
ஓகே
அந்த கால் பண்ணிட்டு நாங்கள் ICICI பேங்க்ல உங்களோட கிரெடிட் கார்டுக்கு 7 days card protection plan trial version activate இருக்கு.
ஓகே,
ஸோ அது வந்து இன்னையோட லாஸ்ட் டேட்டு, அதாவது சாட்டர்டே எனக்கு கால் பண்றாங்க. இன்னையோட லாஸ்ட் டேட்டு, நீங்க அதை கண்டினியூ பண்றீங்களா இல்லை டீஆக்டிவேட் பண்றீங்களான்னு கேட்டாங்க. ஓகே டீஆக்டிவேட் பண்ணிக்கிறேன், சப்போஸ் அதை கண்டினியூ பண்ணுறதுனா எவ்வளோ சார்ஜஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிருந்தேன். சார்ஜஸ் வந்து ஃபர்ஸ்ட் 499 ப்ளஸ் GSTன்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே நான் டீஆக்டிவேட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகே நான் இப்போ சாட்டர்டேங்கிறதுனால நீங்க ஆப்லேயே டீஆக்டிவேட் பண்ணிக்கலாம், அதாவது நெட் பேங்கிங் ஆப்ல அப்படின்னாங்க. ஓகே அப்படின்னா நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சரி நாங்களே கைட் பண்றோம் அப்படின்னாங்க. ஓகே கைட் பண்ணுங்கன்னா ICICI mobile app open பண்ண சொன்னாங்க. ஓப்பன் பண்ணிட்டு டீஆக்டிவேட் பண்ண சொல்லிட்டேன்.
ஆக்டிவேட் பண்ண சொல்லிட்டீங்க. ஓ, 499 ருபீஸ்னு சொன்னது டீஆக்டிவேட் பண்ண சொல்லிட்டீங்க.
ஆமா, டீஆக்டிவேட் பண்ண சொல்லிட்டேன்.
சரி.
அது எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா அதுக்கு முன்னாடியே நான் என்ன கேட்டேன்னா, இப்போ 7 days trial version active ஆயிருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஆனா எனக்கு எந்த கன்ஃபர்மேஷனும் வரல. சப்போஸ் நானா பண்ணியிருந்தா தானே அது ஆக்டிவேஷன் ஆயிருக்கணும். எனக்கு எதுவும் கன்ஃபர்மேஷன் வரல அப்படின்னு சொன்னதுக்கு, இல்ல நீங்க யார்கிட்டயாச்சும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கார்டு கொடுத்துருக்கீங்க, அவங்க மூலமா எங்கேயாவது ஆக்டிவேட் பண்ணிருப்பாங்க, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வேற மெயில் ஐடி இல்லைன்னா வேற மொபைல் நம்பருக்கு நோட்டிபிகேஷன் வந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
சரி.
இல்லையே, நான் இந்த நம்பரும் என்னோட மெயில் ஐடியும் தான் கொடுத்துருக்கேன் பேங்க்ல அப்படின்னு. அதுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் சைடு யாராவது ஆக்டிவேட் பண்ணிருப்பாங்கன்னு சொன்னாங்க. சரி ஓகேன்ட்டு நான் ஐ மொபைல் பேங்க் ஆப் ஓப்பன் பண்ணி கேட்குறேன், எந்த ஆப்ஷன் போகணும்னு கேட்குறேன். கார்ட்ஸ் ஆப்ஷன் இருக்குன்னு சொன்னாங்க. கார்ட்ஸுக்கு போறேன். கார்ட்ஸ்ல போனோம்னா எனக்கு ஐசிஐசில மட்டும் 4 கிரெடிட் கார்ட்ஸ் இருக்கு. எனக்கு கார்ட்ஸ்ல 4 கார்டு காட்டுது, எந்த கார்டுன்னு கேட்டேன். அதுக்கு வந்து என்னென்ன கார்டு இருக்குன்னு சொல்ல சொன்னாங்க. நான் கார்டு நேம்லாம் சொன்னேன்.
ம்.
கார்டு நேம் சொன்னதுக்கு அப்புறம் இந்த ஒரு பர்டிகுலர் கார்டு இருந்துச்சு, அந்த கார்டுக்கு தான் ஆக்டிவேட்டா இருக்கு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஓகே அந்த கார்டு ஓப்பன் பண்ணுங்கன்னாங்க. அந்த கார்டு ஓப்பன் பண்ணிட்டு மேனேஜ் செட்டிங்ஸ்ல போனோம்னா லாஸ்டா சிபிபி டீஆக்டிவேஷன் ஆக்டிவேஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கன்னாங்க. ஆனா அந்த சிபிபி ஆப்ஷனே அங்க இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, அந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷனு மெர்ச்சன்ட் டிரான்சாக்ஷன்லாம் எனேபிள் பண்ணுங்க. எனேபிள் பண்ணதுக்கப்புறம் அங்க ஷோ ஆகும் செக் பண்ணுங்கன்னாங்க. அப்பவும் ஷோ ஆகல. ஓகே, அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, ஓகே நான் இதை ட்ரிபிள் ஷூட் பண்ண ட்ரை பண்றேன், நான் உங்களுக்கு இந்த கால் டெக்னிக்கல் பர்சனுக்கு மூவ் பண்றேன், ட்ரான்ஸ்ஃபர் பண்றேன், அதுக்கப்புறம் அவங்க கைட் பண்ணுவாங்க.
ம்.
நான் ஓகேன்னு அவங்க உடனே எந்த ஒரு டைமும் இல்லை, டக்குன்னு டெக்னிக்கல் பர்சன் பேசினாரு.
சரி. ஓகே.
அவங்க பேசினப்போ என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து ஐமொபைல் ஆப்ல வராது சிபிபி டீஆக்டிவேஷன் ஆப்ஷனு.
ம்.
இது வந்து என்னன்னா ஐமொபைல் லைட்னு ஒரு ஆப் இருக்கு, அந்த மொபைல் ஆப்ல தான் வரும்.
ஓகே.
அந்த லிங்க் உங்களோட வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்றேன்
ஓகே.
அப்படின்னு சொன்னாங்க. அந்த லிங்க் ஷேர் பண்ணாங்க. ஓகே, அந்த லிங்க் கிளிக் பண்றதுக்கு எனக்கு அப்பவே பயம், சரி இது ஸ்கேமா இருக்கும், ஆக்சுவலா பேங்க் சைடு இருந்து எந்த வாட்ஸ்அப்புக்கும் கான்டாக்ட் பண்ண மாட்டாங்க, வாட்ஸ்அப்ல எதுவும் ஷேர் பண்ண மாட்டாங்க.
ம். ஆமா.
ஓகேன்னு சொல்லிட்டு நான் அந்த லிங்க் கிளிக் பண்ணல.
சரி.
அப்போவே இது வந்து என்னால நம்ப முடியாது, ட்ரஸ்டடா இல்ல, நான் பேங்க்ல போய் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லைங்க சார் இன்னைக்கு வந்து சாட்டர்டே, நீங்க பேங்க்குக்கு போக முடியாது, பேங்க் லீவு, டுமாரோவும் போக முடியாது, அது இல்லாம இன்னைக்கு லாஸ்ட் உங்க பிளான் ட்ரையல் வருஷம் முடியுது லாஸ்ட் நாள்,
ம். ஓகே.
அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஓகே நீங்க என்ன பண்றதுன்னு தெரியல எனக்கு, அப்போ கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். மேபி இது ஸ்கேம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் கண்டினியூ பண்ணிக்கிறேன், பிளான் எனக்கு ஆக்டிவேட் ஆனாலும் பரவாயில்ல, 499 + GST தானே, நான் பே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம். சரி.
அதுக்கப்புறம் அவர் என்ன டெக்னிக்கல் பர்சன் என்ன சொல்றாருன்னா, சரி சார் இது 499 கிடையாது, 4999 + GSTன்னு சொல்லிட்டு என்ன மேனிபுலேட் பண்றாரு. ஓகே அவ்வளோவா, ஆனா 499 தான் சொன்னாங்க அப்படின்னதுக்கு, இல்லைங்க சார் அவங்க தப்பா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகே நான் டீடெக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்பவும் பயம் என்னன்னா, நான் ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், நானும் சொல்றேன் சண்டேட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன்.
ம். ம்.
ஓகே இல்லைங்க சார் இது லாஸ்ட் நாள், இப்ப கால் கட் பண்ணிட்டா மறுபடியும் கால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இல்ல என்னதான் இருந்தாலும் எனக்கு கால் ஃபர்ஸ்ட் நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அதை பண்ணுவேன்னு சொல்றேன். அப்பவும் அவங்க ஒத்துக்கல. நானா காலை கட் பண்ணிட்டேன்.
ஓ சரி சரி.
கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் உடனே கால் பண்ணாங்க, இல்லைங்க சார் நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நான் பண்ணுவேன் அப்படிங்கிறேன்.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன்னா டைரக்டா கஸ்டமர் கேருக்கே கால் பண்ணிட்டேன். ஐசிஐசிஐ பேங்க் கஸ்டமர் கேருக்கே டைரக்டா கால் பண்ணி இது மாதிரி என்னோட கார்டில் இந்த ஏதாவது பிளான் ஆக்டிவேஷன் ஆயிருக்கான்னு கேட்கறேன். எந்த பிளானுமே ஆக்டிவேஷன் ஆகல, நீங்க அது ஸ்கேம் காலா இருக்கும், நீங்க எந்த லிங்க் கிளிக் பண்ணாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனா நான் அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிட்டேன்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டேன்.
ஓ சரி சரி.
கிளிக் பண்ணிட்டு ஒரு லாகின் ஒரு ஆப்ஷன் மட்டும் காட்டுச்சு, ஐசிஐசிஐ பேங்க்னு சொல்லிட்டு இருந்துச்சு அந்த வெப்சைட்ல.
ஆ ஆ.
அதை கிளிக் பண்ணா எனக்கு ஆப் டவுன்லோட் ஆச்சு. அப்புறம் சரி ஓகே இது வந்து ஃபேக் தான் ஸ்கேம் தான் சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட இப்போ ஷேர் பண்ண செகண்டா அவங்க லாஸ்டா கால் பண்ண ரெக்கார்ட் தான் உங்களுக்கு சென்ட் பண்ணுங்க.
ஓகே ஓகே ஓகே. இப்போ அந்த அவங்க லிங்க் சென்ட் பண்ண வாட்ஸ்அப் கார்ட் எல்லாம் இருக்கு இல்லையா? நீங்க அனுப்பிச்சிருக்கீங்க, அதெல்லாம் டெலிட்டட்னு காமிக்குது.
ஆமா ஆமா அவங்க டெலீட் பண்ணிட்டாங்க உடனே. நான் ஸ்கேம்னு சொல்லிட்டு அவங்கள உங்களுக்கு கால் செகண்ட் கால் அனுப்பல கால் ரெக்கார்டு ஸ்கேம்னு சொல்லிட்டு கால் கட் பண்ண உடனே அவங்க அந்த லிங்கை டெலீட் பண்ணிட்டாங்க.
ஆமா. ஓகே ஓகே சார், இதுதான் நடந்திருக்கு இல்லையா?
ம்
சரி சரி சரி.
ஆமா. ம்.
அதுக்கப்புறம் கால் பண்ணாங்களா?
அதுக்கப்புறம் நேற்று ஒரு கால் வந்தது. ஆனா அவங்களாம் யாருன்னு தெரியல.
சரி சரி சரி.
ஜஸ்ட் கால் பண்ணி இது மாதிரி உங்க இதுல மோட்டோ பிளான் ஆக்டிவேட் ஆயிருக்கு, நீங்க ஐ மொபைல போட்டு டிசேபிள் பண்ணிக்கோங்க
ஓகே.
அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு கட் பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான்.
ஓ சரி சரி சரி. இந்த ஐ மொபைல்ன்றது என்னது சார்? இந்த ஐசிஐசிஐ.
ஐ மொபைல் தான் ஐசிஐசிஐ மொபைலோட net banking app, mobile banking app.
okay. சரி சரி சரி.
ம்.
ஸோ அதுல போயிட்டு கேட்கணும். பட் இவங்க சொல்றது ஐ மொபைல் லைட்டுன்னு சொல்றாங்க.
ஆமா, ஐ மொபைல் லைட் எப்படி இருந்தாலும் ஏதாவது எல்லா பேங்க் எல்லா ஆப்புக்கும் ஒரு லைட்டுன்னு ஒரு ஆப் இருக்கும் இல்லைங்களா? அதனால என்ன யாருக்கும் தெரியாது, இவருக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன அந்த ஆப்ல தான் இந்த ஆப்ஷன் வரும்னு சொன்னாங்க.
ஓகே.
நானும் சரின்ட்டு நான் நம்பிட்டேன். ஐமேபிள் லைட்னு தான் ஒரு ஆப் இருக்குன்னு நம்பிட்டேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஓகே, இது வந்து பிளே ஸ்டோர்ல அவங்க லிங்க் அனுப்புனாங்க இல்லைங்களா, அதில் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளே ஸ்டோர்ல போய் தேடுறேன்.
ஆமாம். ம்.
பிளே ஸ்டோர்ல போய் தேடும் போதும் கிடைக்கல.
சரி. ஓகே.
அப்புறம் ப்ரௌசர்லயும் தேடுறேன், குரோம்ல கூகுள் பண்றேன், கூகுள்லயும் கிடைக்கல.
ஓகே.
அப்புறம் தான் கன்ஃபார்ம் பண்ணேன் இது ஸ்கேம் தான்.
அவருக்கு வாட்ஸ்அப்பில் வந்த லிங்கை இப்போ கிளிக் பண்ணோம் அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இப்படி வருது. அவங்க கொடுத்த அந்த வெப்சைட்டோட நேமுமே ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்குது. அவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்பின மெசேஜ் எல்லாத்தையுமே இப்போ டெலீட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்படியும் கால் வருது. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. இதை வந்து ஐசிஐசிஐலேருந்து மட்டும்தான், அந்த ஐசிஐசிஐ CREDIT CARD வச்சுருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி கால் வருது அப்படின்னு சொல்லிட முடியாது. ஸோ அந்த கும்பல் உங்களை டார்கெட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க எப்படி வேணாலும் உங்களை ஏமாத்துறதுக்காக போய் சொல்லுவாங்க. ஸோ அவங்க டார்கெட் பண்ணியிருக்கிற யாருக்கு வேணும்னாலும் அந்த கால் வரலாம். ஸோ நம்ம கவர் ஸ்டோரியில் தொடர்ந்து சொல்கிறது தான், எப்போவுமே அலர்ட்டாக இருங்க. அதுவும் உங்கள் பேங்க் ரிலேட்டடான விஷயத்தில், பணம் சார்ந்த விஷயத்தில் யாரோ ஒருத்தர் தெரியாத நபர் கால் பண்ணி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறாரு, இல்லை நான் இந்த அப்ளிகேஷன் சார்பாக கால் பண்ணுறேன், இந்த பேங்க்லேருந்து கால் பண்ணுறேன் அப்படின்னு என்ன சொல்லி என்ன தகவல் கேட்டாலுமே தயவுசெய்து ஷேர் பண்ணாதீங்க. எப்போவுமே அலர்ட்டாக இருங்க. ஸோ சப்போஸ் நீங்கள் வந்து பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டீங்க, உங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா தயவு செய்து சைபர் கிரைம் போர்ட்டலில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.